யோகிகளுக்கெல்லாம் தெரியும், மரண சமயத்துல சில பேரோட ஜீவன் கண்ணால வெளியில போகும், சில பேரோட ஜீவன் மூக்கால வெளியில போகும், சில பேர் செத்து போறத வாயை திறந்துண்டு செத்து போவா, வாயால வெளியில போகும். ரொம்ப கீழ்கடையா வாசனை உள்ளவாளுக்கு குதத்தால வெளியில போகும், பிருஷ்டத்தால வெளியில போகும், பிராணம் துவக்கால கூட போகலாம். யோகிகளுக்கு பிரம்மரந்திரத்தை வடிச்சுண்டு வெளியில போகும். ஜீவன் முக்தாளா இருக்கிறவாளுக்கு, அதான சரீரத்தில் இருக்கிறதையே பரமாத்ம ஞானத்தை அடைஞ்சு வஸ்து ஞானத்தை அடைஞ்சு இனிமேல எதுவும் அடைய இல்லைன்னு பரிபூர்ண சித்தவிருத்தி நிரோதம் யாருக்கு வந்துடுத்தோ அந்த ஜீவன் முக்தாளோட பிராணன் எங்கேயுமே வெளியில போகாது, அப்படியே உள்ள அடங்கிவிடுமா. அதனால்தான் ஞானிகளோட சமாதி ஸ்தானத்தை தரிசனம் பண்றது ரொம்ப விசேஷம்னு சொல்றேன். என்னன்னா அவ சரீரத்தை எங்க போட்டிருக்காளோ அந்த இடத்துல அவளோட சர்வ சாநித்தியமும் இருக்கும், ஒண்ணுமே குறைஞ்சு போகாது. அனுகிரக நிகிரக அனுகிரக சக்தி என்னென்ன அவளுக்கு இருந்ததோ சரீரத்தோட இருக்கிறது அதெல்லாம் சரீரம் அடக்கின அப்புறம் இருக்கும். ஏன்னா இந்த சுவாசம்.